குழந்தைங்களே, உங்களுக்கு இப்போ பூச்சிகளின் பெயர்கள் பற்றி சொல்லித்தர போகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குழந்தைகளே, இதுதான் தும்பி, பறக்கும் பாருங்க. இது கரையான். இதுதான் கருவண்டு, பறக்கும்ல. இதுதான் ஈசல், லைட்டு வெளிச்சத்துக்கு வரும் பாருங்க. கொசு, இதுதான் நைட்ல நம்மளை தூங்க விடாம கடிக்கும். தேனி, நம்ம தேன் குடிக்க உதவும். எறும்பு, நம்மளை கடிக்குமே அந்த எறும்பு. சிலந்தி, இது விஷப்பூச்சி பூரான். இது பறக்கும் பட்டாம்பூச்சி. இது கடிக்கும் விஷத்தேள். இது புல்வெளியில் இருக்கும் வெட்டுக்கிளி. இதுதான் நத்தை, ஊர்ந்து செல்லுமே.